பொதுவாக நடிகர் நடிகைகளாக இருக்கிறவங்க சாதாரண மக்களை ஈக்குவலாக நினைக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா தான் கருதப்படுது. அந்த வகையில் சாந்தனி பிரகாஷ் அவர் கூட பேரா நடிக்கிற Koomapatty Thangapandi யை அவங்களுக்கு ஈக்குவலாகவே வச்சது மட்டும் இல்லாமல் அவரை பற்றியும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அண்ட் அவங்கள பற்றியும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காமல் Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சாந்தினி பிரகாஷ் ரொம்ப ரொம்ப வில்லத்தனமாக பண்ணிட்டு வராங்க. சீரியல் ஃபுல்லாகவே எந்த சீரியல் திரும்பினாலும் இவங்க வில்லியா இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் நிறைய சேனல்ஸ்ல நடிக்கிறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஒரு முக்கியமான சீரியலில் முக்கியமான ரோல் நடிச்சிட்டு வராங்க. கண்டிப்பாக இவங்களுடைய ரோல் நிறைய பேருக்கு ஒரு வெறுப்பை உண்டாக்குற வகையில தான் இருக்கும். அதுதான் இவங்களுடைய சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வானத்தை போல சீரியல்ல இவங்க நடிச்சிருந்த ரோல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதுல இருந்தே ஒரு வில்லியா இவங்கள நிறைய பேர் அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த வகையில இவங்களை வில்லியா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பொதுவாக லைஃப்ல நம்ம எந்த விஷயம் பண்ணாலும் நம்ம இருக்கிற இந்த விஷயத்துக்கு thank பண்றது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு போறோம்னா யாராவது ஒருத்தவங்க சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கையில யாராவது சப்போர்ட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. அதை அவங்க ஒரு ஸ்டேஜில் கூட நின்று ரொம்ப எமோஷ்னலாக அவார்டு வாங்கும் போது கூட சொல்லியிருப்பாங்க. அப்போ சொல்லும் போது, அம்மா நான் வந்து இந்த ஒரு அவார்டை உங்களுக்கு டெடிகேட் பண்றேன், எனக்கு யாருமே சப்போர்ட் கிடையாது, இப்படிப்பட்ட நிலையில நான் இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன், உங்களுடைய பொண்ணு எடுத்த முடிவு சரிதான், உங்க பொண்ணு என்னைக்குமே தப்பான வழியில போலன்றத புரிஞ்சுக்கோங்கம்மா, thank you and sorry இப்படிலாம் அவங்க சொல்லி அழுதுருப்பாங்க. அதுதான் இவங்களுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய வழியாகவும் இருந்திருக்கு. ஏன்னா இவங்களுடைய சின்ன வயசுல இருந்து இவங்க அவங்க பாட்டி கூட தான் வளர்ந்துருக்காங்க. இவங்களுடைய ஃபேமிலியே எல்லாருமே வந்து செப்பரேட்டாக தான் இருக்காங்களாம். அண்ட் இவங்களுடைய ஃபேமிலி இவங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணாத நிலையில இவங்களே வந்து வீட்டு விட்டு வந்து ஹாஸ்டல்ல ஸ்டே பண்ணி பேப்பர்லாம் கூட போட்டிருக்காங்களாம். இவங்களே அதுல இருந்து வர மணி அண்ட் பார்ட் டைம்ல ஒர்க் பண்ணி அது மூலயமா கிடைக்கிற மணி இது எல்லாத்தையும் வச்சுதான் இவங்களுடைய படிப்பையும் படிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் ஹாஸ்டல், ஒரு பக்கம் நடிப்பு, ஒரு பக்கம் படிப்புன்ட்டு ரொம்பவே பிஸியா இருந்திருக்காங்க. இவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே ஆசை இண்டஸ்ட்ரிக்கு போகணுன்ட்டு. அந்த மாதிரி ஒரு ஆசையை நிறைவேற்றணுன்ட்டு ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணா அங்க போனதுல இருந்தே நிறைய ரிஜெக்ஷன்ஸ். நீ எல்லாம் ஒரு மூஞ்சாமா, உன்னெல்லாம் வச்சு எப்படி எடுக்கிறது, இது போல வந்து நிறைய பேர் இவங்களுடைய முகத்துக்கு நேராகவே அவமானப்படுத்தி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களே வந்து எங்களுக்கு கொஞ்சம் வில்லி வேணும் வந்து நடிச்சுட்டு போங்க அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு தன்னைத்தானே வந்து உயர்த்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஃபேஸை பார்க்கும் போதே ஒரு வில்லிக்கான பர்ஃபெக்டான அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் சிரிச்ச முகத்தோடு இருக்கும்போது ஹீரோயின் மெட்டீரியல் மாதிரி இருப்பாங்க. இவங்க ஒரு வில்லியா இருப்பது எப்படி அப்படின்னு கூட ஒரு பொது மேடையில சொல்லியிருப்பாங்க விஜய் தாராக்கு. ஒன்றும் வேணாங்க, நம்ம எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கோம்ல, அது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டா போதும், அப்படியே ஆட்டோமேட்டிக்காக முறைப்பு வந்ததுன்னா அதுதான் வில்லி அப்படின்ட்டு ரொம்ப அழகாக சிம்பிளாகவும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை காட்டுதுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் நிறைய பேர் இவங்களை பார்த்து ரொம்ப ஆட்டிடியூடான பொண்ணு, ரொம்ப திமிரு பிடிச்ச பொண்ணு அப்படிலாம் கூட சொன்னாலும் ரியல் லைஃப்ல இவங்க பேசி பழகி பார்த்தா தான் இவங்க எந்த அளவுக்கு மற்றவங்களை பார்த்துக்கிறாங்க, இன்னும் வந்து இவங்களை வந்து ஒரு அம்மாவாகவே நிறைய பேர் பார்த்துருக்காங்கன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவே ஒரு டேக் கேரான பர்சன். ஜோடி are you ready season டூவில் இவங்க வந்திருந்தாங்க. பார்த்தா எதிர்பாராத விதமாக காலில் அடிபட்டு அந்த ஷோ விட்டே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ சிங்கிள் பசங்க ஷோவில் தான் வந்திருக்காங்க. இதில் தான் Koomapatty Thangapandi கூட சேர்ந்து பேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த பேர் வந்து இந்த அளவுக்கு வெற்றி அடையும்ட்டு யாருமே எதிர்பார்க்கலன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இவரெல்லாம் எப்படி நடிப்பார் அப்படின்ட்டு அவரை நெகட்டிவாலாம் ப்ரொஜெக்ட் பண்ணாங்க, நிறைய நெகட்டிவிட்டியை ஸ்ப்ரெட் பண்ணாங்க. ஆனால் எனக்குள்ளேயும் திறமை இருக்குது பாருங்க அப்படின்றத வெளிப்படுத்துகிற வகையில் இவர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாரு. அண்ட் அந்த சலக் சலக் சாங்கில் வந்து அந்த கட்டி பிடிக்கிற சீன்லாம் வந்து ரியலாகவே பண்ணியிருக்கிறது ரொம்ப கஷ்டம் போல இருக்குது. இவங்க ரியலையும் மீறி என்னையா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குற வகையில் தான் வந்து ரொம்பவே ஆழ்ந்த அந்த சீனை பண்ணியிருந்தாங்க. அதனாலேயே இவங்களுக்கு அடுத்தடுத்து கமெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருந்துன்னே சொல்லலாம். ஸோ செட்டில் இருக்கும் போதே பொஞ்சாதி பொஞ்சாதின்னு தான் கூப்பிடுவாராம் கூமாப்பட்டி இவங்களை பார்த்து. அண்ட் சில நேரங்களில் யாராவது இவங்க கிட்ட வந்து பேச வந்தாலோ, யாராவது வந்து ஏதாவது கொடுத்து இவங்க வாங்கி சாப்பிட்டாலோ அவங்கள முறைப்பாராம். ஸோ இவங்க ரீசெண்டாக கொடுத்த ஒரு இன்டர்வியூல எனக்கு நானே தான் வந்து நன்றி சொல்லிக்கணும் அப்படின்ட்டு இவங்க சொல்லும் போது அவர் ரொம்பவே ஷாக்காக இருப்பார். ஏன்னா யாருமே இல்லைன்னு நினச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்தது யாரும் சப்போர்ட் பண்ணலன்ட்டு. அப்போ அவர் சொல்லுவார், இனிமேல் நான் இருக்க உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் இவங்க ரெண்டு பேரும் வந்து மேரேஜ் பண்ண போகிறாங்களா, நவம்பரில் தான் வந்து கூமாப்பட்டி கூப்பிட்டு போக போறாரா, இது போலலாம் சொல்லியிருந்தோம். ஆனால் அதுக்கான விளக்கமும் அதில் கொடுத்துருந்தோம். ஸோ அதுதான் இங்கே. ஏன் அப்படின்னா இவர் வந்து நான் இருக்கேன் உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லும் போது, அட அதெல்லாம் உனக்கு தேவையில்லை, நான் தான் உனக்கு டீச்சர், நான் தான் உனக்கு வந்து நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், நீ என்னுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்காத, உன் வாழ்க்கை உன் குடும்பம் குழந்தை குட்டின்ட்டு நீ செட்டில் ஆகணும், அதை தான் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்லாம் அவங்க வந்து ஓப்பனாக பேசியிருப்பாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா முரட்டு சிங்கிளாக தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட மூன்று வந்து காதல் தோல்விகள் ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா ஒரு பசங்க அப்படின்னும் போது அவங்களுடைய லவ் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே மனசுக்குள்ளேயே தான் வச்சுப்பாங்க. எந்த அளவுக்கு லவ் பண்ணுறோம் அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க, எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இப்போ சில விவாகரத்துலாம் நடக்க பல குடும்பங்களில் பிரிவு வர்றதுக்கு காரணம்னே சொல்லலாம். ஏன்னா அவங்க ஆஃபீஸில் வந்து வேலை வேலை வேலைன்ட்டு ஓடிக்கிட்டே இருந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃபோன் பார்க்கலான்னு ஃபோன் எடுத்தா அங்கேயும் போய் வேலைன்னு இருக்கேன், இங்கே வந்து ஃபோன் பார்க்குறேன், எங்களுக்கான டைமை எப்போ தான் ஒதுக்குவேன், உங்களுக்கு வந்து இப்படி வேலையே இல்லையா, உங்களுக்கு என் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லையா, இது போலலாம் படங்களில் சீனே காட்டினாலும் நிஜத்தில் வந்து இதை அக்செப்ட் பண்ணுறது ரொம்பவே ஒரு கடுமையான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா சண்டைகள் பிரச்சனைகள் எல்லா வீட்லேயும் வரதான் செய்யுது இந்த ஒரு ஃபோனால். அதுக்கு காரணம் என்னென்னா பெண்கள் வீட்லேயே தான் இருக்காங்க, அவங்களும் வேலைக்கு போகிறாங்க. பெரும்பான்மையாக இருக்கிற பெண்கள் அவங்களுடைய குழந்தைங்களுக்காக அவங்க வந்து நம்மளை தாண்டி நம்ம குழந்தைங்களை யார் பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம், கேள்வி, இதனாலேயே ஓகே நம்மளே பார்த்துக்கலாம், நம்ம வந்து ஃப்யூச்சரில் நம்ம வேலைக்கு போய்க்கலாம், ஃப்யூச்சரில் எதனாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுடைய விருப்பம் எல்லாத்தையுமே குழந்தைங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் தியாகம் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த ஆண்கள் புரிஞ்சுக்கணும். ஆண்கள் மேலேயும் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களும் குடும்பத்துக்காக தான் உழைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்து சும்மா டைம் பாஸ்க்கு நம்ம வந்து ஃபோன் பார்க்கலாம்னு நினச்சா நார்மலாக ஃபோன் எடுத்தாவே டைம் ஓடிடும். அதுவும் வந்து சொல்லவே வேணாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் குழந்தைங்க உட்பட ஃபோனும் கையுமா தான் சுற்றிட்டு இருக்காங்க.
ஸோ பெண்கள் வந்து கோவமாக இருக்காங்க இல்லை வருத்தப்படுறாங்கன்னா அவங்கள வந்து ஒரு உதாசீனப்படுத்திட்டு போகாமல் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அதை காம் பண்ணிவிட்டு ஒரு குவாலிட்டியான டைமை ஸ்பெண்ட் பண்ணாலே வாழ்க்கை ஓஹோன்னு வரும். அது நார்மலாக எல்லாருக்குமே பொருந்தும். அதே தான் இவங்களும் அவங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கை துணையாக தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி காதலில் இருக்கும் போது இருந்ததை விட இதுக்கப்புறம் பார்க்க போகிற இதுக்கப்புறம் வாழ போகிற வாழ்க்கை அவங்களுக்காகவும் தன்னை ஒரு பொண்ணு மாதிரி, அதாவது அவர் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு அப்பா மாதிரி பிஹேவ் பண்ணணுமாம், ஒரு பேம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கணுமாம், இவங்க கோபத்தை தணிக்கணுமாம், அதுக்கப்புறம் எங்கேயாவது வெளியே கூப்பிட்டு போகணுமாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இவங்க முன் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் எந்த நடிகர்கள் கூடயும் வந்து இவங்களை தப்பாக பேசி எந்த ஒரு நியூஸும் வந்தது கிடையாது. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக Koomapatty Thangapandi கூட சேர்ந்து நிறைய நியூஸஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இது எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்துட்டாங்க. அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸே வந்து ஷாக்காக கேட்டாங்க, என்னடி அது உண்மையா அப்படின்னு கேட்டால், என்னப்பா நீங்கள் நம்ம வந்து வாய்ப்பு எப்போ கிடைக்கும் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கோம், நம்மளா தேடி போகிறது கிடையாது, கிடைக்கிற வாய்ப்பை ஏன் மிஸ் பண்ணணும்? நம்ம ஆன் கேமரா வந்துட்டோம்னா நமக்குடைய சொந்த விருப்பம் வெறுப்பு இது எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு அந்த இடத்துல என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணமோ அதை நம்ம பண்ணி தான் ஆகணும். அதை தான் நான் பண்ணேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ சாந்தினி ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை துணை அமைய நம்மளுடைய சினி சமூகத்தின் வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.